ஏன்னா எல்லாம் டர்க்கிஷ் ஃபுட்டு தான் இங்கே இருக்கிறது. நம்ம லேட்டாக வந்து எதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து சவர்மா, சார்கோல் சவர்மா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தோனேசியா சார். எல்லாமே இங்கே சீ ஃபுட்டு தான் அதிகமாக இருக்குது. இது வந்து தாய் ஃபுட்டு, சாக்லேட் லேயரு. கடையில் தோசை போடுறாங்க. நம்ம வாங்க தந்தூரி சாய் ஒன்று வாங்குவோம். இதெல்லாம் அரபி ஸ்வீட். இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு. கீழே கறியை வச்சு கிரில் பண்ணுறாங்க. இது ஒரு நட்ஸு. இது வந்து டர்க்கிஷ் ஃபுட்டு. இது பேக்கடு பொட்டேட்டோ, சமோசா, கச்சோரி, பாபுஜி எல்லாமே வச்சுருப்பாங்க. பானிபூரி எல்லாம் இருக்குது. பீஃப் சாண்ட்விச் இருக்குது, கீமா. அதிலே இப்போ நம்மளுக்கு வந்துருச்சு. எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்க. ஆனால் அந்த டேட்டில் நீங்கள் கரெக்டாக வந்துடணும். அப்படி இல்லை முப்பது ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தோன்னா நீங்கள் எப்போ வேணாமே ஒரு தடவை வந்துடலாம். இதான் மெயின் என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம வந்து மொபைலில் நம்மளுக்கு பிஆர் கோடு ஸ்கேன் பண்ண சொல்லி இப்போ சொல்லுவாங்க. அதை ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகிறோம். இப்போ நம்ம வந்து இங்கே ஸ்கேன் பண்ணியாச்சு. காமிக்கும். இந்த ஸ்கேன் பண்ணி இதான் மெயின் என்ட்ரன்ஸ், உள்ளே போகிறோம்.
நம்ம உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு பர்ஃப்யூம் கடையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து இந்த வாசனைக்கு உள்ளதெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா சும்மா சூப்பரான வாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் விற்கிறாங்க. இங்கே வந்து ப்ரோக்ராம்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ட்ரெஸ்ஸு கடை. இது வந்து ஸ்வீட்டு, ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட் கடை இது. இதெல்லாம் அரபி ஸ்வீட், இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு. இது ஒரு ஸ்வீட், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பீஸா மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து பிஸ்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக வச்சுருப்பாங்க, சாக்லேட்டு எல்லாமே. இப்போ தான் நம்ம உள்ளே வந்து ஒரு அங்கேருந்து இங்கே வரதுக்குமே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆகிடுச்சு. ஏன்டா ஒரு ஒரு இடத்தையும் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் வீடியோ எடுத்தீங்கன்னா வீடியோ பெருசாக போயிடும். நான் முக்கியமானதை மட்டும் இதில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இப்போ தான் நான் உள்ளே வந்து மெயினான இடத்துக்கு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதான் வந்து டர்க்கி டர்க்கி அதே போல் பக்கத்தில் பாகிஸ்தான், அதே போல் ஒரு ஒரு நாடாக எல்லாமே இங்கே இருக்குது. கடைசியில் வந்து குவைத்து, எகிப்து, சவுதி, நம்ம இந்தியா கடைசியில் அங்கே இருக்குது. பொருட்கள் எல்லாமே என்ன என்ன அதுமாதிரி அத்தரு, செண்டு பாட்டிலு, ஒரு ஒரு நாட்டில் என்ன என்ன ஃபேமஸாக இருக்கோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் அது. பார்த்துக்கிட்டே வாங்க. இது வந்து பெயிண்டிங்கு, அதேமாதிரி அழகாக பெயிண்டிங்லாம் வரைவாங்க. இது வந்து பாகிஸ்தான். இப்போ பார்த்தீங்கன்னா சோளம் கீழே கறியை வச்சு கிரில் பண்ணுறாங்க. இது ஒரு நட்ஸு, வால்நட்டு. நம்ம டர்க்கி போயாச்சு, வாங்க உள்ள போவோம். டர்க்கியில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் தான். இங்கே வந்து எல்லா ஐஸ்கிரீமும் இருக்குதுல்ல.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் ஒரு ஒரு கப்பு அஸ்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹல்வா, இதெல்லாம் வந்து கார்ன்ஃப்ளவரில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்வீட்டு. இவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறவங்க, பின்னாடி ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. அதே போல் ஒரு ஒரு கண்ட்ரிலையும் ஒரு ஒரு ப்ரோக்ராம் நடக்கும். அது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மேலே நிற்கிற ஸ்டேஜ் போட்டு நடந்துக்கிட்டு இருக்கு, ஃபுல்லாக நடக்கும். இது வந்து தந்தூரி சாய், மண்ணல்லே பார்த்தீங்கன்னா டீ போடுவாங்க, அதான் அது. காஃபி இது நல்லா சுட சுட இருக்குது மண். இப்போ வந்து இந்த மண்ணில் உள்ள காஃபி போட போகிறாங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த மண் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூடாக இருக்குது. இப்போ பொங்க பாருங்க காஃபி. வாங்க வேற ஊருக்கு போவோம். எவ்வளோ நட்ஸு, ரோஜா பூ அந்த ஸ்வீட்டில் செஞ்சது. மேலே பார்த்தீங்கன்னா ரோஜா பூ காஞ்ச இலை இருக்குது, அதான் அது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்தா, அதே போல் நட்ஸு, பாதாம், அதே போல் எல்லாம் சாக்லேட்டு ஒன்று ஒன்று. இது வந்து மாதுளை பழம். இதை உடச்சி அதில் உள்ள சீஸ்லாம் பார்த்தீங்கன்னா காய வச்சு அதில் ஒரு ஸ்வீட்டு செஞ்சுருக்காங்க. ஐஸ்கிரீம் பாருங்கள், அது எவ்வளோ பெரிய ஐஸ்கிரீம். இது வந்து சவர்மா, சிக்கன் சவர்மா. ஆ அது என்னென்னா நிறையா இருக்குது இங்கே. பார்த்தீங்கன்னா எல்லாம் டர்க்கிஷ் ஃபுட்டு தான் இங்கே இருக்கிறது. லேட்டாக வந்து எதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம்ல, செக்யூரிட்டி பிடிச்சிட்டாங்க. இங்கே வந்து யூடியூப்பு வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. இதுக்கு வந்து மீடியாவில் வந்து ஒரு பர்மிஷன் ஒன்று வாங்கணும், அதுக்கு வந்து லைசன்ஸ் எடுக்கணும். அவங்களாம் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஊர் காசுக்கு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரலாம் செலவு பண்ணுன்னு வந்து தெரியாமல் வந்தாச்சு. வந்து ஒருத்தர் செக்யூரிட்டி பார்த்து நம்மளை சொல்லிட்டாரு, நம்ம தமிழ் ஆளுங்கிறதுனால ஒருத்தர் பார்த்துட்டு நம்மளை வந்து வான் பண்ணிட்டாரு. வேறு யாராவது பிடிச்சிருந்தாங்கன்னா நேரம் பெரிய காசு நம்மளுக்கு ஃபைன் அடிச்சிருப்பானுவோம். ஏதோ நம்ம தப்பிச்சோம். ஏன்டா நம்ம வந்து செல்ஃபி ஸ்டிக்லாம் வச்சு உள்ளே பேசிட்டு விளாகிங்லாம் பண்ணக்கூடாது. அதனால் வந்து இப்போ இந்தமாரி அதனால தான் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். சும்மா நான் வந்து வீடியோ எடுத்துடுறேன், பின்னாடி வந்து வாய்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துங்க. நம்ம நார்மலாக சும்மா வீடியோ எடுக்கிற மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம உள்ளே தான் போகிறோம். ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டு. ஒரு ஒரு கண்ட்ரிலையும் என்னென்ன ஃபுட்டு ஃபேமஸாக இருக்கோ எல்லாமே இங்கே இருக்கும். இது வந்து பேங்காக்கு. சாக்லேட் லேயரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சவண பொண்ணு வாங்கியாச்சு. அஞ்சு ரூபா. வெளியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா தான். தாய் டேஸ்ட்டுன்னு வேறு கடை. பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. ஃபாத்திமாஸ் கிச்சன் இருக்குது. இது வந்து கடைசியாக நம்ம ட்ராகன் வந்தாச்சு. இங்கே வந்து ஃபயர் ஷோ மாதிரி நடக்கும், லைட்லாம் போட்டு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேங்கோ மேங்கோ ஷாப்பு. இந்தோனேசியா சாப்பாடு எல்லாமே இங்கே சீ ஃபுட்டு தான் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேங்காய், இளநீ, தேங்காய், அது எல்லாமே. இப்போ இங்கே வந்து ஒரு அரபிக் ஸ்வீட் கடை தான் இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் ஈரான் நாட்டிலேருந்து வருது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுமாரி ஸ்டார் பூ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கல்பாசி எல்லாமே மிக்ஸ் அரைஞ்சு நல்லா வாசம் சூப். இங்கே நிற்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா எம்மனு அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த நான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு கையில் ஒரு கத்தி ஒன்று வச்சுருப்பாங்க. அதாவது ட்ரெஸ்ஸுலேயே வந்து சைடில் வச்சுருப்பாங்க பெல்ட்டோடு சேர்த்து. அவங்க ஊரில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. இங்கே வந்து அவங்க நாட்டில் உள்ள ஐட்டம் எல்லாமே இங்கே கிடைக்கும். அதே போல் மசாலா ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். நல்லா நம்ம இந்தியாவிலேருந்து எப்படி இருக்குமோ அதே போல் அந்தமாரி அந்த ஊரில் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேன் அவங்க நாட்டிலேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் தேன். இது வந்து காஞ்ச மிளகா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும், ஆனால் சரியான பெருசாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்லுலேயே செஞ்சு அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து தேன், ஃப்ரெஷ் தேன். அந்த எம்என்லேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சு விற்கிறாங்க.
நம்ம எல்லா இதுவும் சாப்பிட்ருக்கோம். சரி, இந்த மாதிரி ஒரு கபாப் வச்ச சாண்ட்விச் தான் நம்ம சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். அப்படியே உள்ளே நேராக போய் வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்தியாவுக்கு போகிறோம். பக்கத்தில் வந்தாச்சு. இது மொராக்கோ. இந்தியா இந்த ட்ரெஸ்ஸு கடை தான். இது வந்து டர்க்கிஷ் ஃபுட். இது பேக்குடு பொட்டேட்டோ எல்லாம் சீஸ் எல்லாம். அப்புறம் இங்கே ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாம்பே டெல்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் இடம். நம்ம வந்தாச்சு இடத்துக்கே. அப்படியே பாருங்கள், நம்மால் கடையில் தோசை போடுறாங்க. தந்தூரி சாய் ஒன்று வாங்குவோம். தந்தூரி சாய். இது வந்து பஞ்சு மிட்டாய் விற்கிறாங்க, குல்ஃபி. இது வந்து பாம்பே சாண்ட்விச் பீஸா என்னங்க இருக்கும். இது வந்து டெசி சாட்டு. இந்த சாட் ஐட்டம் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம இந்தியாவில் இருக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் காட்டன் துணி தான் எல்லாம் நம்ம ஊர்லேருந்து வர்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேருந்து வருது. இந்த மாதிரி துணிலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல் காட்டன் துணி. இது வந்து நீங்கள் பார்க்குறது சைனா. சைனா எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதுதான் ரெஸ்டாரண்ட்டு. நல்லா பிள்ளைங்க விளாட்றது. இங்கே ஈகிள் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதான் ப்ரோக்ராம் ஆரம்பிக்குது. நீங்கள் வந்து நேரம் கரெக்டாக நான் அந்த லைட்லாம் போட்டுருக்காங்க சொல்லியில. இது வந்து டர்க்கிஷ் ரெஸ்டாரண்ட் இருக்கு. நம்ம இங்கே தான் சீட் கொடுத்துருக்காங்க உட்கார்றதுக்கு. இங்கே சாண்ட்விச் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துடுச்சு. இந்த ரொட்டி கொடுத்துருக்காங்க, மூணு மாதிரி சாஸை கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ ஜூஸியாக இருக்கு பாருங்க, நல்லா சூடாக இருக்குது. ரொட்டி வந்து சாப்பிடணும். இந்த ரொட்டியை பார்த்தீங்கன்னா இவ்வளோ மொத்தமாக இருக்குது. ரெண்டு மாதிரி சாப்பிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் சாஸு, மைனஸு, அப்புறம் இந்த ஒயிட் ஆனியன் எல்லாத்தையும் வச்சாச்சு. பேஸ்ட்டு.
யாராவது குளோபல் வில்லேஜ் வந்தீங்கன்னா இந்தமாரி சாண்ட்விச்சோடு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாற்பத்தி ஒம்பது திரம்ஸ் சார்ஜ் பண்ணாங்க.
இதான் வெளியே ஆகிற இடம். அப்படியே அந்த பக்கம் வந்துட்டு இப்படியே நம்ம வெளியே வரோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது பார்க்குற இடமா. ஆ டைம் இல்லை. இன்னும் கண்டிப்பாக வருவேன், அப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே ரிக்ஷாலாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து இங்கே சொன்னீங்கன்னா நம்ம கார் பார்க்கிங் உள்ளே போய் ட்ராப் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு அமௌண்ட்டு காசு வாங்குவாங்க. கொண்டு போய் நம்மளை கார் பார்க்கிங்கில் விட்ருவாங்க. இவங்களாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பங்களாதேஷ்காரங்க, அவங்க தான் இந்த ரிக்ஷா ஓட்டுறது, பேட்டரி வண்டி.
இதோட நம்ம கிளம்புறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம வந்து டெசர்ட் சஃபாரி போக போகிறோம். வரக்கூடிய நாட்கள் எப்போன்னு தெரில. அங்கே இதை விட சூப்பராக இருக்கும். வாங்க அங்கே பார்ப்போம். Okay, bye.